Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் ஈஸியான முறையில் டேஸ்டான ஒரு சிக்கன் கறி ரெசிபி பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் 1/2 கிலோ சிக்கனை உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கிறேன். இதோடவே 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் வெட்டி பொரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து மசாலா பொருட்கள் சேர்த்துக்கொர வேணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்திருக்கிறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மசாலாக்களை நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கொரையிலும். இதோடவே 3 பச்சை மிளகாய், 1/4 கப் அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 பெரிய சைஸ் தக்காளியை இது மாதிரி பிளெண்டரில் அரைச்சி எடுத்திருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட் மாதிரி இருக்கும். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கிறேன். அடுத்து பாதி தேசி கடை சாறையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா, உப்பு, தேசிக்காய் சாறு எல்லாமே இந்த சிக்கனோட மிக்ஸ் ஆகி வர வேணும். அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு சிக்கனை இந்த மசாலாவில் நல்லா ஊற வச்சுக்கிற வேணும். குறைஞ்சது ஒரு 30 நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு 2 ஹவர்ஸ் மாதிரி வச்சிங்கன்னு சொன்னால் அந்த கறி நல்லாவே டேஸ்ட்டாக வரும். நான் ஒரு 30 நிமிஷம் மட்டும் சிக்கனை மெரினேட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அடுத்து அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு மெரினேட் பண்ண சிக்கனை அப்படியே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் சிக்கன் கறிக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டோம். சிக்கன் இருந்த பவுலில் மட்டும் 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசிட்டு அதை சேர்த்துக்கோங்க. ஒரு மூடியால் மூடிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமை விட கொஞ்சம் கூடையாக வச்சு நீங்கள் சிக்கன் கறியை வேக வச்சுக்கோங்க. அடுத்த 10வது நிமிஷத்துலேயே எங்களுக்கு சிக்கன் கறி ரெடி ஆகிரும். பாருங்கள் இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி. நாங்கள் 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருந்தோம். ஆனால் அதில் இருக்கிற எண்ணெய், தயிர் எல்லாமே சேர்ந்து எவ்வளோ கிரேவி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் இந்த அளவுலேயே உங்களுக்கு கிரேவி தேவைன்னு சொன்னால் எடுத்துக்கொறையிலும். ஆனால் நான் இன்றைக்கி இதை கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கறியை திக்காக எடுக்க போகிறேன். அதனால் இது மாதிரி ஒரு தைனம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுவாலும் மூடி போட்டு மூடி இன்னொரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் வச்சுக்கொர போகிறேன். அப்போ இந்த கிரேவி இன்னமுமே கொஞ்சம் திக்காக வரும்.
இப்போ எங்களோட Chicken curry ரெடி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அந்த கிரேவியெல்லாம் பற்றி எவ்வளோ கறி திக்காக இருக்குன்னு சொல்லி. இது வெள்ளை சோறு, ரொட்டி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. கட்டாயம் நீங்களும் இந்த கறி ரெசிபியை செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.